ஓம் சக்தி பராசக்தி. அன்பு குழந்தையே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் நிலையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? சாப்பிட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாயா? சாப்பிடாமல் இருந்தாலோ, இல்லை நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாலோ, இல்லை உன் கடமைகளை நீ செய்யாமல் அமர்ந்திருந்தாலோ, ஏதாவது இங்கு மாறும் என்றால் நீ அப்படியே இரு, ஒன்றும் தவறில்லை. ஆனால் சிறிதளவு கூட இதனால் மாற்றம் வராது தாயே என்று நீ சொன்னால் உடனடியாக அங்கிருந்து எழுந்திரு குழந்தையே. காயங்களும் வருத்தங்களும் கண்ணீரும் இங்கே யாருக்குத்தான் இல்லை. உன்னை போல் அமர்ந்து விட்டால் இந்த உலகத்தில் அசையாது பிள்ளையே எதுவுமே. செய்யும் கடமைகளை செய்துதானே தீர வேண்டும். உன்னுடைய வேலைகளை நீ பார்த்துத்தானே தீர வேண்டும். இப்படி அமர்ந்திருக்காதே. உன்னை பலமாக நீ வைத்திருந்தால் தானே மற்ற காரியங்களை நீ எடுத்து செய்ய முடியும். நீ இங்கே சுகமாக இருந்தால் தானே மற்றது எல்லாமே தீர்வு கிடைக்கும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுத முடியும். உன் பிள்ளைகளுக்கு நீ நல்ல வழி காட்டிவிட வேண்டாமா என் குழந்தையே? நீ பட்டுக்கொண்டிருக்கும் வேதனையை பார்த்து பார்த்து உன் பிள்ளைகளும் தானே துடித்துக் கொண்டிருக்கிறது. அதன் பாதிப்பு உன் பிள்ளைகளுக்கும் தானே வந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி இருக்கும் உன் எதிரிகளும் உன் துரோகிகளும் எப்படி நீ இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதன்படிதான் நீ இருந்து வருகிறாய். மாற்றம் வேண்டாமா உன்னிடத்தில்? மாறுதல் நீ கொடுக்க வேண்டாமா பிள்ளையே? மற்றவர்கள் நினைப்பது போல் அல்ல, நான் தெய்வத்தின் குழந்தை, எனக்கு தைரியம் இருக்கிறது, எதையும் நான் கடந்து வருவேன். இது மட்டுமல்ல, இனியும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் கடந்து செல்ல என் தெய்வம் என்னோடு இருக்கிறது என்ற நம்பிக்கை உனக்கு சிறிதளவு கூட வேண்டாமா? இஷ்டமாக என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் குலத்தை காக்கும் குலதெய்வமும் உன் வீட்டை சுற்றி சுற்றி உன்னை சுற்றி சுற்றித்தான் வருகிறது. எந்த தெய்வமும் உன்னை கைவிடாது என்ற நம்பிக்கை இருந்தால் சிறிது சிறிதாக உன்னிடத்தில் இருக்கும் பிரச்சனைகள் குறையும். உடனடியாக எதுவும் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே பிள்ளையே.
எதற்கும் காலகட்டங்கள் இருக்கிறதல்லவா? நேரத்தை ஒதுக்க வேண்டாமா? அந்த நேரத்தில் தானே நடக்கும். எப்போது தாயே? நான் போன பிறகா என்று கேட்காதே. நீ இருக்கும் போதே நீ சகல செல்வங்களையும் அனுபவித்து சகல நிம்மதிகளையும் பெற்று சகல சந்தோஷங்களையும் பெற்று அதை உன் பிள்ளைகள் அனுபவிப்பதையும் பார்த்துவிட்டுத்தான் செல்வாய். போதுமா? வாழ்க்கை மாறும், மாறும் நிலை வந்துவிட்டது. அந்த கட்டங்கள் உனக்கு அருகில் வந்துவிட்டது. கவலைப்படாதே, வேதனைப்படாதே, எழுந்திரு, போய் உன்னை சுத்தம் செய்துவிட்டு உணவு அருந்து. பட்டினியாக நீ இருப்பது இந்த தாய்க்கு வேதனையை கொடுக்கிறது பிள்ளையே. இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் தவிக்கிறாய், உணவு அருந்தாமல் கண்ணீர் விடுகிறாய். உன்னை பார்க்கும் போது வேதனையாக இருக்கிறது. கூடிய விரைவில் அனைத்தையும் மாற்றித் தருகிறேன். இப்போது என்ன வாக்கு கொடுக்க வந்தேன் தெரியுமா? இரவல் என்ற வார்த்தையை கேட்டிருக்கிறாயா? அனுபவித்திருக்கிறாயா? அது உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. அதை நினைவுபடுத்திப் பார். இரவில் நீ வாங்கியதும் இரவல் நீ கொடுத்ததும் உன் தலையெழுத்தை மாற்றியிருக்கிறது. உன் வீட்டிற்குள் இருக்கும் ஒரு பொருள் இரவல் போய் உன் வீட்டிற்கு திரும்பி வந்திருக்கிறது. அதை நீ சுத்தம் செய்ய வேண்டும். உடனடியாக எழுந்திரு. எந்த பொருளை யாருக்கு கொடுத்து திரும்ப அதை யாரிடமிருந்து வாங்கி உன் வீட்டிற்குள் வைத்திருக்கிறாய் என்பதை தெரிந்து அதை எடுத்து தண்ணீரில் போட்டு உப்புக்கள் சற்று போட்டு அதை நன்றாக அலசி சுத்தம் செய்து எடுத்து பூஜை அறையில் வைத்து பிறகு உன் வீட்டிற்குள் வை. பிள்ளையே, இரவல் கொடுக்காதே, இரவல் வாங்காதே. ஏனென்றால் அந்த இரவல் பொருளின் மூலமாவது உனக்கு ஏதாவது செய்துவிட முடியும் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எதிலும் கவனமாக இருந்தால் எந்த பாதிப்பும் உன்னை அணுகாது என்று இந்த தாய் சொல்கிறேன். எழுந்திரு, உன்னுடைய தைரியத்தை காட்டு என்னிடத்தில், மன உறுதியை காட்டு என்னிடத்தில். என்றும் உனக்கு நான் துணை நிற்பேன். நிற்பதற்கு உன் தாய் கூறும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து தாயே, உன் வீட்டை சுத்தப்படுத்தி எதிர்மறைகளை சக்தி அளித்து உன்னுடைய எதிரிகளின் ஆற்றலை அழித்து உன் வாழ்க்கையை பலம் பெறச் செய். வாங்கிய பிள்ளைகள் தொடர்ந்து பூஜைகளை செய்து வா. உன் குறை அத்தனையும் நிவர்த்தியாகும். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி.